வணக்கம். Jayanthi tips and videos. இன்றைக்கி கதம்ப அடை, எல்லா பருப்புகளும் போட்டு கதம்ப அடை, நம்ம பருப்பு அடை சுடுவது போல் தான். ஆனால் எல்லா சத்துக்களும் நம்ம சுண்டல் செய்து சாப்பிட முடியாது. ஒவ்வொரு சுண்டல் தான் செய்து சாப்பிட முடியும். அப்படியெல்லாம் முடியாதவர்கள் குழந்தைகள் எல்லா பருப்புகளும் சேர்வதற்கும் பெரியவர்களுக்கு எல்லா பருப்புகளும் சுண்டலாக செய்து சாப்பிடுவதை விட இந்த மாதிரி அடையாக செய்து சாப்பிடுவதனால் குழந்தைகளும் சாப்பிட்டு சீக்கிரம் ஜீரணமாகும், பெரியவர்களுக்கும் சாப்பிட ருசியாகவும் இருக்கும். அது ஒரு ஆகாரமாகவும் ஆகிவிடும் ஒரு வேளைக்கு. ஆகையால் இந்த மாதிரி செய்து சாப்பிட்டால் எல்லோருக்கும் எல்லா சத்துக்களும் கிடைக்கும். செய்து சாப்பிட்டு பாருங்கள். அதற்கு தேவையான பொருட்கள்: 100 கிராம் புழுங்கரிசி, இட்லி அரிசி, 100 கிராம் பச்சரிசி, துவரம்பருப்பு 50, பாசிப்பருப்பு 50, கடலைப்பருப்பு 50, கருப்பு உளுந்து தோல் உளுந்து 50, சோளம் 50, தினை அரிசி 20 கிராம், 25 கிராம் கருப்பு கவுனி அரிசி, 25 கிராம் சாமை, 25 கிராம் கொள்ளு. இது எல்லாவற்றையும் ஊற வைத்து ஒரு 3 மணி நேரம் ஊற வைத்து இதில் கொஞ்சம் உளுந்தும் ஒரு 25 கிராம் சேர்த்துக்கொள்ளலாம். கொரகொரவென்று ஆட்டி அதில் ஆட்டிக்கொள்ள வேண்டும். அதற்கு பின் 2 பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், 2-3 காய்ந்த மிளகாய், ஒரு உருண்டை பூண்டு தோல் எடுத்து அல்லது தோல் எடுக்காமலும் பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு மிக்சியில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஆட்டி கொரகொரன் நைஸாகவும் அரைக்கலாம், கொரகொரவென்றும் அரைக்கலாம். அதன் பின் வலிக்க போகும்போது ஜீரகம் கருவேப்பிலை போட்டு அரைத்து மிக்சியில் இந்த மாவு ஊற வைத்த பருப்பு அரிசி இதையெல்லாம் கிரைண்டரில் அரைத்து இந்த மிக்சியில் அரைத்த மாவுடன் கலந்து மத்தியானம் அரைத்து வைத்தீர்கள் என்றால் சாயந்தரம் இரவு ஊற்றலாம். இதை நைட்டு ஊற வைத்து வைத்திருந்தால் காலையில் அரைத்து காலையில் உடனே ஊற்றி சாப்பிடலாம். இந்த மாவுடன் கலந்து தோசைக்கல்லில் ஊற்றி சாப்பிடலாம். இதுக்கு வேணுமென்றால் கடுகு உளுந்தம்பருப்பு தாளித்து நல்லெண்ணெய் ஊற்றி தாளித்து வெங்காயம் பொடியாக நறுக்கி போட்டு வதக்கி அந்த மாவில் கொட்டி இந்த அடையை ஊற்றி சாப்பிடும்போது எல்லா விதமான சத்துக்களும் கிடைக்கும். வயிறு சிரமம் இல்லாமல் நன்றாக இருக்கும், வாய்க்கு ருசியாக இருக்கும். இதற்கு தொட்டுக்கொள்வதற்கு தேங்காய் கடலை சட்னி விருப்பம் இருந்தால் தயிர், நெய், வெல்லம் எது வேணுமானாலும் தொட்டுக்கொள்ளலாம். இதை செய்து சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.